Hello everyone, I am Kanitharan. Welcome to our channel students pedia. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மிகப்பெரிய பிரேக்கிங் நியூஸ் ஓடிட்டு இருக்குது. அதாவது அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் பத்து பதினொன்று பன்னெண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸுக்கு போகலாம், அதாவது டவுட்ஸ் கேட்கறதுக்கோசரம் ஸ்கூலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் ரத்து செஞ்சிருக்கிறாரு. அதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அப்டேட். அதாவது அவர் எதனால் ரத்து பண்ணார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மருத்துவர் குழுவோட ஆலோசனை நடத்திட்டு இருந்தார். ஆனால் இதில் வந்து பள்ளிகள் திறப்பை பற்றி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல. அதாவது பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஊரடங்கில் என்னென்ன இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பேசுகிற மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் அக்டோபர் ஒன்றாம் தேதியிலேருந்து பத்து பதினொன்று பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்கள் செல்லலாம் அப்படின்னு சொல்லியிருந்தா அந்த அரசாணை நிறுத்தி வைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இது வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறதுனே தெரில. அதாவது பார்த்திங்கன்னா எப்படி வேணாலும் மாறுது. இப்போ வந்து பதினோரு மணி வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல்ஸ் ஒன்றாந்தேதி திறக்க போகிறோம், அதாவது ஸ்கூல் ஒன்றாந்தேதியிலேருந்து டவுட் கேட்கறதுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இப்போ நிறையா பேர் என்கிட்ட கேட்குற விஷயம் என்னென்னா, அதாவது என்கிட்ட இதுக்கு முன்னாடி கேட்டுட்டு இருந்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எங்கள் ஸ்கூல்லலாம் வர சொல்லிட்டாங்க, ஃபுல்லாகவே வர சொல்லிட்டாங்க, கிளாஸை எடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த அரசாணை ரத்து ஆயிருச்சு. ஓகேவா? அதாவது பார்த்திங்கன்னா நீங்கள் டவுட் கேட்க கூட போக தேவையில்லை, அக்டோபர் ஒன்றாம் தேதி பள்ளிகளுக்கு போகலாம் அப்படிங்கிற அந்த அரசாணை வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. ஓகே, இது நிறையா பேருக்கு ஒரு குட் நியூஸ், ஒரு சில பேருக்கு இது பேட் நியூஸ். ஓகே, அவ்வளோதான் இந்த video. Okay, bye, thank you.